நமது திருக்கோயிலில் ரிஷபதண்டம் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்று தானாகவே நின்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரிஷபதண்டம் பிரதோஷ காலத்தில் தானாக நின்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து அருள் புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. நமது திருக்கோயிலில் ரிஷபதண்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தானாகவே தேவாசிரியின் திருமுறை மண்டபத்தில் எதிரில் நின்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. தேவாசிரியின் திருமுறை மண்டபத்தில் ஏறத்தாழ ஏழு முறை ரிஷபதண்டம் நின்று கொண்டிருந்தது. கடைசியாக நின்றது இரண்டாயிரத்தி ஒன்பதில். இன்றைய தினம் பிரதோஷத்தில்.